கிச்சன் அப்ளையன்சஸ்க்கான ஒயரிங் கேபிள்லாம் மேனுஃபேக்சரிங் பண்ணக்கூடிய ஒரு முன்னணி நிறுவனமான வயலின் டெக்னாலஜி பிரைவேட் லிமிடெட்ல இருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு தகவலை தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த நிறுவனத்தில் பார்த்தீங்கன்னா ஒன் இயருக்கு அப்புறம் டேரெக்டாக நம்மளுக்கு ஆன் ரோலுக்கு மூவ் பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. எந்த விதமான இன்டர்வியூ இல்லாமல். இந்த வேலைக்கான முழு தகவலும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கங்க. இந்த வேலைக்கான ஜெண்டர் என்ன அப்படின்னு பார்க்கும்போது ஆண்கள் மட்டும்தான் இந்த வேலைக்கு தேவைப்படுது. எவ்வளோ வேக்கன்சிஸ் இருக்குது அப்படின்றத பார்த்தீங்கன்னா ஐம்பதற்கும் மேற்பட்ட பணியிடங்கள் இருக்குது. இந்த வேலைக்கான வயது வரம்பு பார்க்கும்போது பதினெட்டு வயதுலேருந்து அதிகபட்சமாக இருபத்தேழு வயது வரையுடைய ஆண்கள் இந்த வேலைக்கு நீங்கள் முயற்சிக்கலாம். என்ன படித்தவங்க இந்த வேலைக்கு தேவைப்படுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா டிப்ளமோ அண்டு பிகாம் முடித்தவங்க இந்த வேலைக்கு தேவைப்படுது. டிப்ளமோவில் என்ன டிபார்ட்மெண்ட் முடிச்சிருக்கும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா triple E, E C, E I E, mechanical, automobile முடித்தவங்க இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். நீங்கள் அரியர்ஸ் கேண்டிடேட்டாக இருந்தாலும் பரவாயில்ல, இந்த வேலைக்கு உங்களால் முயற்சிக்க முடியும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த நேரத்தில் நம்மளுக்கு என்ன வகையான வேலைகள் இருக்கும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா assembly operator, machine operator, store மற்றும் அக்கௌண்ட்ஸில் நமக்கான வேலை வாய்ப்புகள் இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான சம்பளம் எப்படி இருக்கும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா டிப்ளமோ முடித்தவங்களுக்கான சம்பளம் பார்த்தீங்கன்னா பதினைந்தாயிரமாக இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. ப்ளஸ் ஓடி அவைலபிள். அது மட்டும் இல்லாமல் அட்டண்டன்ஸ் போனஸ் பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் இருக்கும். நைட் ஷிஃப்ட் அலவன்ஸ் பார்த்தீங்கன்னா த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ் இருக்கும் அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. இந்த நிறுவனத்தில் டெய்லி பேசிஸில் நமக்கு ஓடி இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. ஓடி பார்க்க விருப்பம் இருப்பவர்கள் தினசரி நீங்கள் ஓடி பார்க்கலாம் அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. பெனிஃபிட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஃப்ரீயாக ஃபுட்டு ப்ரொவைட் பண்ணுறாங்க. யூனிஃபார்ம், ஷூஸும் ப்ரொவைட் பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லாமல் ரூமுக்கு சப்போர்ட் பண்ணி கொடுக்கறதாகவும் சொல்லியிருக்காங்க. ஷிஃப்ட்டை பொறுத்த வரைக்கும் த்ரீ ரொட்டேஷனல் ஷிஃப்ட் ரன் ஆகுது அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. இந்த நிறுவனம் எங்கே அமைஞ்சிருக்கு, நமக்கான வேலை வாய்ப்பு எங்கே இருக்கும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா சென்னைக்கு நேரில் இருக்கக்கூடிய தாம்பரம் மெப்ஸில் தான் இந்த நிறுவனம் அமைஞ்சிருக்கு அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான முழுமையான தகவலை நீங்கள் எப்படி தெரிஞ்சுக்கலான்னு பார்த்தீங்கன்னா இதற்கான தொலைபேசி எண் டிஸ்பிளேல கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். மற்ற விவரங்களை நீங்கள் அவங்கள்ட்ட கேட்டு தெரிந்து கொண்டு இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இது ஒரு முற்றிலும் இலவசமான வேலைவாய்ப்பு தான். அதனால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் யாராச்சும் வேலைவாய்ப்பு தேடின்னு இருந்தால் அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளுடைய வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்லேயும் ஜாயின் பண்ணிங்க. கண்டிப்பாக அது உங்களுக்கு உபயோகமாக இருக்கும். Thank you friends.